திருச்சிற்றம்பலம். கலிதோஷம் நீக்கும் பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்களை சென்று தரிசித்து வருகிறோம் ஒவ்வொரு பதிவாக. பஞ்ச ஆரண்ய தலங்களில் போன பதிவுகளில் 2 தலங்கள் திருக்கருகாவூர் மற்றும் அவளிவநல்லூர் பற்றி பார்த்தோம். இன்றைய பதிவில் மூன்றாவது தலமாக ஹரித்வார மங்களத்தை பார்ப்போம். இது வன்னிவனம் ஆகும். இங்கு ஆக்கல் தொழிலை செய்யும் பிரம்மாவிற்கும் காத்தல் தொழிலை செய்யும் விஷ்ணுவிற்கும் யார் புரியும் கர்மா பிரதானமானது என்பதில் விவாதம் உண்டானது. அந்த விவாதத்தின் மத்தியில் ஒளியொன்று ஊடுருவியது. நெருப்பு ஸ்தம்பம் என்னும் அனல் தூணாக சிவனார் வானையும் பூமியையும் ஊடுருவி நின்றார். பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரமிப்போடு பார்த்தார்கள். எங்கெல்லாம் அகங்காரம் முற்றுகிறதோ அங்கெல்லாம் ஞான பிழம்பாக சிவனார் வந்து இறங்குவது வாடிக்கை. ஞானம் என்னும் சிவத்திற்கு அந்நியமாக வேறு எதுவும் இல்லை என காட்டுவதுதான் இங்கு தத்துவார்த்தம். அக்னியிலிருந்து ஒரு குரல் வெளிப்பட்டது. என்னுடைய இந்த அக்னி ரூபமான உருவின் அடியையோ முடியையோ முதலில் யார் காண்கிறார்களோ அவரே பெரியவர் என்றார் ஈசனார். உடனே பிரம்மா பறவையாக பறந்தார். பெருமாள் மீண்டும் வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைந்தார். அப்படி ஹரியான விஷ்ணு வராகராக பூமியை துவாரமிட்டு குடைந்த தலமே அரித்வார மங்கலம் என்னும் தலமாகும். ஈசனின் அடியை காண பூமியை தோண்டி தோல்வியோடு மீண்டும் விஷ்ணு வெளிவந்த தலம்தான் இந்த தலம். தலத்தினை நாயன்மார்கள் திரு அரதை பெரும்பாழி என்றும் இந்த தலத்தை அழைத்தனர். மூலவரின் சன்னதிக்கு முன்பு பாழி என்று அழைக்கப்படும் பள்ளம் உள்ளது. இதற்குள் தான் வராகராக திருமால் திருவடியை தேடிச் சென்றதாக ஐதீகம். வராகர் அதல விதல சுதல விதல பாதாளம் என்று ஊடறுத்துச் சென்ற இடம் இதுதான். இத்தல ஈசனை சரணாகதி அடைந்தால் அண்ணாமலையாரின் நிஜ தரிசனம் கிடைக்கும் என்பது இத்தலம் கூறும் ரகசியமாகும். நேற்றுதான் திருமணம் முடிந்த பெண் போல பேரழகோடு நின்ற கோலத்தில் அருள் புரிகிறாள் அம்மை. அருளையும் ஆனந்தத்தையும் பொழியும் கண்கள், எப்போதும் மெல்லிய புன்னகையில் கவலைகளை விரட்டும் அனாயாச தோற்றம் நம்மை நகரவிடாது செய்கிறது. ஜகத்தின் அழகே இவளால்தான். இந்த தலத்திற்கு கும்பகோணம், தஞ்சாவூர் என்ற இரு வழிகளிலும் இத்தலத்தை அடையலாம். அல்லது கும்பகோணத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவு. அடுத்த பதிவில் பஞ்ச ஆரண்ய தலங்களில் நான்காவது தலமான முல்லைவனம் பற்றி பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.